வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்று நாடாளுமன்ற தேர்தல். காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரையில் வாக்களிக்க அனுமதி. புல்லடி மாத்திரம் பயன்படுத்துங்கள், பொதுமக்களிடம் கோரிக்கை. தேர்தல் கால அனர்த்தம் தொடர்பில் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம். இடதுகை ஆட்காட்டி விரல் மீது இன்று அடையாளமிடப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. வாக்களிக்க விடுமுறை வழங்காதோருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும், பெப்ரல் அமைப்பு எச்சரிக்கை. பாதுகாப்பு நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக விசேட செயற்பாட்டு பிரிவு. முன்னாள் அமைச்சர்களின் இல்லங்களில் இராணுவத்தினர் குவிப்பு. ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து, நாடாளுமன்றில் வெளியான சுற்றறிக்கை. 12 மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம், வளிமண்டலவியல் திணைக்களம் விசேட எச்சரிக்கை. இலங்கையில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நாடாளுமன்ற தேர்தல் இன்று இடம்பெறுகின்றது. மக்கள் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தமது வாக்குகளை செலுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக நாடு முழுவதிலும் 13,421 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்களிப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் நிறைவடைந்துவிட்டன என்று தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்துள்ளது. வாக்களிக்கச் செல்லும் வாக்காளர்கள் அட்டைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்றும், வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் இன்றைய தினமும் தமது உபதபால் நிலையத்தில் வாக்காளர் அட்டைகளை பெற முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பதற்கு வாக்காளர் அட்டை அவசியமில்லை எனினும் வாக்காளர் அட்டையை கொண்டு செல்வது வாக்களிப்பதற்கு இலகுவாக அமையும் என்று கூறப்படுகின்றது. இதே நேரம் வாக்காளர்கள் தமது ஆளடையாளத்தை உறுதிப்படுத்த தேசிய அடையாள அட்டை அல்லது செல்லுபடியான கடவுச்சீட்டு அல்லது சாரதி அனுமதி பத்திரம் அல்லது ஆட்பதிவு திணைக்களத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டைகளை கொண்டு செல்வது கட்டாயமானதாகும். தேர்தலுக்காக போலீசார், முப்படையினர், விசேட அதிரடிப்படையினர் என்று 90,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்திற்கு 196 உறுப்பினர்கள் தேர்தல் மூலம் நேரடியாக தெரிவு செய்யப்படுவார்கள். இதற்காக இன்றைய தேர்தலில் அரசியல் கட்சிகளின் சார்பில் 5,464 வேட்பாளர்களும் சுயேட்சை குழுக்களின் சார்பாக 3,357 வேட்பாளர்களும் போட்டியிடுகின்றனர். கம்பகா மாவட்டத்திலிருந்து அதிகபட்சமாக 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குறைந்தபட்சமாக திருகோணமலை மாவட்டத்திலிருந்து 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்படுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது 1, 2, 3 என்ற இலக்கங்கள் அல்லது புள்ளடி பயன்படுத்தப்பட்டன. எனினும் பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பின்பற்றி அளிக்கின்ற வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களின் இடதுகை ஆட்காட்டி விரல் மீது உரிய அடையாளம் இடப்படும். வாக்காளர்களுக்கு இடதுகை ஆட்காட்டி விரல் இல்லாதிருப்பின் அவரது வலது கையில் உள்ள வேறு ஏதேனும் ஒரு விரலில் உரிய அடையாளம் இடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பின் போது வாக்காளரின் இடதுகை சுண்டு விரலில் உரிய அடையாளம் இடப்பட்டது. அத்துடன் கடந்த மாதம் 26ஆம் தேதி நடைபெற்ற காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலின் போதும் வாக்காளரின் இடதுகை பெருவிரலில் உரிய அடையாளம் இடப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் 1981ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் 38(3)(அ) பிரிவின் பிரகாரம் வாக்களிப்பின் போது வாக்களிப்பதை அடையாளப்படுத்தும் போது எழுகின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையிலேயே இன்று நடைபெறும் பொதுத் தேர்தலில் வாக்களிப்பின் போது வாக்காளர்களின் இடதுகை ஆட்காட்டி விரல் மீது உரிய அடையாளம் இடப்படும். வாக்காளர்களுக்கு இடதுகை ஆட்காட்டி விரல் இல்லாதிருப்பின் அவரது வலது கையிலுள்ள ஏதேனும் ஒரு விரலில் உரிய அடையாளம் இடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை இன்று இரவு 10 மணியின் பின்னர் தபால் மூல வாக்கு முடிவுகள் வெளியிட எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அதேவேளை பிரதான வாக்களிப்பின் முதலாவது உத்தியோகபூர்வ முடிவுகள் நள்ளிரவின் பின்னர் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அது தொடர்பில் அறிவிப்பதற்காக 6 விசேட தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. 0702 117 117, 011 366 8032, 011 366 8087, 011 366 8025 மற்றும் 011 366 8019 ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த தொலைபேசி இலக்கங்கள் 16ஆம் தேதி வரையில் சேவையில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம், வளிமண்டலவியல் திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், ஆயுதப்படை மற்றும் போலீஸ் ஆகியன இணைந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளன.
பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள இன்றைய தினமும் அதன் பின்னரும் இலங்கை முழுவதிலும் அமுல்படுத்தப்படுகின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக போலீஸ் தலைமையகத்தில் விசேட செயற்பாட்டு பிரிவு ஒன்று நேற்று நிறுவப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் விசேட யோசனையின் பிரகாரம் இந்த விசேட பிரிவு இயங்கவுள்ளது. இலங்கை போலீசாருக்கு மேலதிகமாக விசேட அதிரடிப்படை, முப்படை மற்றும் சிவில் பாதுகாப்பு படையினரும் இணைக்கப்பட்டு இந்த விசேட செயற்பாட்டு பிரிவு இயங்கவுள்ளது. நாடு முழுவதையும் உள்ளடக்கிய வகையில் விசேட செயற்பாட்டு பிரிவு ஒன்று இயங்குவது இதுவே முதல் தடவையாகும். இந்த பிரிவு தொடர்பில் விளக்கமளித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ, மேல் மாகாணம் ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக சுட்டிக்காட்டினார். தேவைக்கேற்ப ஏனைய மாகாணங்களையும் ட்ரோன் கேமராக்கள் மூலம் சோதனை செய்ய முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தலுக்கு பிந்தைய காலத்தில் ஏதேனும் சட்டவிரோத செயல்கள் நடந்தாலோ அல்லது அதற்கான முன்னேற்பாடுகள் இருந்தாலோ அத்தகைய நடவடிக்கைகள் அனைத்தையும் இந்த விசேட செயற்பாட்டு பிரிவின் மூலம் கண்காணிக்க முடியும். அதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள 600க்கும் மேற்பட்ட போலீஸ் நிலையங்களை பயன்படுத்தி 3000க்கும் மேற்பட்ட நடமாடும் ரோந்து பணிகளை மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த அவதானிப்புகளின் போது கிடைக்கின்ற தகவல்களுக்கு மேலதிகமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரதி போலீஸ் மா அதிபர் முதல் பொறுப்பதிகாரிகள் வரை தமது தொலைபேசிகள் ஊடாக மாவட்டங்களில் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும். சமூக வலைதளங்கள் ஊடாக பரவப்படுகின்ற தேர்தல் தொடர்பான சட்டவிரோதமான விடயங்கள் மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலான விடயங்களை கண்காணிப்பது இந்த விசேட செயற்பாட்டு பிரிவின் மற்றுமொரு விசேட கடமை என்றும் கூறப்பட்டுள்ளது. நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்ல விடுமுறை வழங்காத நிறுவனங்கள் தொடர்பாக எமக்கு முறைப்பாடு வந்திருக்கின்றது. அவ்வாறு விடுமுறை வழங்காவிட்டால் நிறுவனத்தின் பிரதானிக்கு ஒரு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிண கெட்டியாராச்சி தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க விடுமுறை வழங்குவதில்லை என்ற முறைப்பாடு தொடர்பில் குறிப்பிடுகையில் இவ்வாறு தெரிவித்தார். இன்று இடம்பெறும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்வதற்கு விடுமுறை வழங்குவதில்லை என்ற முறைப்பாடு எமக்கு கிடைத்திருக்கின்றது. அவ்வாறு இந்த நிறுவனமானது தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதன் பிரகாரம் வாக்களிக்க செல்ல இருக்கின்ற தூரத்திற்கு அமைய வாக்களிக்க செல்ல விடுமுறை வழங்காவிட்டால் நிறுவனத்தின் பிரதானிக்கு ஒரு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அல்லது 1 லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படலாம். சில சந்தர்ப்பங்களில் இரண்டும் விதிக்கப்படலாம். அதனால் மக்களின் அடிப்படை உரிமையை பாதுகாக்க அனைவரும் கடமைப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் முன்னாள் அமைச்சர்கள் தங்கியிருந்த உத்தியோர்வ இல்லங்களின் பாதுகாப்பிற்காக இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய 30 உத்தியோர்வ இல்லங்களுக்காக 50க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இராணுவ பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிக குமார் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் உத்தியோர்வ இல்லங்களை மீண்டும் தகுதியானவர்களிடம் ஒப்படைக்கும் வரை இந்த பாதுகாப்பு திட்டம் அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை கருத்தில் கொண்டு ஏதேனும் அவசர சூழலை எதிர்கொள்ளும் வகையில் கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களும் நாளை முதல் விடுமுறைகள் ரத்து செய்யப்படுவதாக பிராந்திய தீயணைப்பு அதிகாரி ரோகண நிஷாந்த சிலநாயக்க தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தீயணைப்பு சேவை திணைக்கள தலைமையகம் கெட்டியாவத்தை, கிராண்ட்பாஸ், வெள்ளவத்தை, கோட்டை மற்றும் மடிவல உப நிலையங்களில் உள்ள சுமார் 300 ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரதான வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படுகின்ற கொழும்பு ரோயல் மற்றும் DS Senanayake கல்லூரி மைதானங்களில் உப சேவை நிலையங்களுக்கு மேலதிகமாக 2 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 2 ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏறக்குறைய 50 தீயணைப்பு வாகனங்கள், 12 உயிர்காக்கும் வாகனங்கள் மற்றும் 5 ஆம்புலன்ஸ்கள் எந்த நேரத்திலும் அனுப்பி வைக்க தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது என்றும் ரோஹண நிஷாந்த சேனநாயக்க மேலும் தெரிவித்தார். புதிய நாடாளுமன்றம் அமைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் ஒழுங்கமைக்க வேண்டியுள்ள நிலையில் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரையில் அனைத்து நாடாளுமன்ற ஊழியர்களதும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்றை விடுத்துள்ள நாடாளுமன்ற பணிப்பாளர் இந்திரா திசநாயக்க அந்த வாரத்தில் நாடாளுமன்ற ஊழியர்கள் கட்டாயம் பணிக்கு சமூகமளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த காலப்பகுதியில் புதிய நாடாளுமன்றத்தை நிறுவுவதற்கான பூர்வாங்க பணிகளுக்கு நாடாளுமன்றத்தின் அனைத்து பிரிவுகளும் தயார்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இலங்கையின் 10வது நாடாளுமன்றம் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. 10வது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விசேட செயலமர்வு எதிர்வரும் 25, 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. இதன்போது புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறை குறித்து விரிவான அறிவுறுத்தல் வழங்கப்படும். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மருதங்கேணி, நாகர்கோவில், வலிகண்டி பகுதிகளில் போடப்பட்டிருந்த இராணுவ மற்றும் போலீஸ் இணைந்த வீதி தடைகள் நேற்று காலை முதல் அகற்றப்பட்டுள்ளன. சட்டவிரோத மணல் அகழ்வு உட்பட அவற்றை கட்டுப்படுத்துகின்ற செயற்பாடுகளுக்காக போடப்பட்ட குறித்த வீதி தடைகளால் மக்களின் சுதந்திரமான போக்குவரத்துக்கு இடையூறாக அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சியொன்றினால் வழங்குவதற்கென்று கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் நேற்று மாலை மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து அடம்பன் போலீசாரினால் வாகனம் ஒன்றில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதோடு 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து வாகனம் ஒன்றை சோதனை செய்த போதே குறித்த வாகனத்தில் ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் மீட்கப்பட்டது. இதன்போது போலீசார் முன்னெடுத்த விசாரணையின் அடிப்படையில் குறித்த உலர் உணவுப் பொருட்கள் அரசியல் கட்சி ஒன்றினால் வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டுவரப்பட்டமை தெரியவந்தது. இந்நிலையில் குறித்த பொருட்களை போலீசார் அடம்பன் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றதோடு குறித்த வாகன சாரதி, உதவியாளர் உள்ளடங்கலாக வாகனத்தில் பயணித்த மூவர் கைது செய்யப்பட்டனர்.
கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெடோவிட்ட பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த மேற்படி நபர் சிகிச்சைக்காக களுபோவில வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். பெடோவிட்ட பிரதேசத்தில் வசிக்கின்ற 30 வயதுடைய இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் வசதிக்காக வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களிலிருந்து பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்புச் சான்றிதழ்களின் நகல்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த வேலை திட்டம் தெரிவு செய்யப்பட்ட 7 வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் ஹன்சல் ஜெனரல் அலுவலகங்கள் மூலம் முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அதன்படி குவைத், ஜப்பான் மற்றும் கட்டார் தூதரகங்கள், ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன், கனடாவின் டொரண்டோ, இத்தாலியின் மிலான் மற்றும் துபாய் தூதரகங்கள் மூலம் இந்த முன்னோடி திட்டத்தை செயல்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. அருகம்குடா சுற்றுலா பகுதிக்கு விதிக்கப்பட்டிருந்த பயணத்தடை நீக்கப்பட்டுள்ளதாக கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. இலங்கையில் அருகம்குடா பகுதியில் தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இதன்போது இஸ்ரேலியர்கள் குறிவைக்கப்படலாம் என்றும் உளவுத்துறை அறிக்கைகளின் அடிப்படையில் அக்டோபர் 23 அன்று அமெரிக்க தூதரகம் பயண கட்டுப்பாடுகளை விதித்தது. எவ்வாறாயினும் தற்போது கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளதால் இலங்கைக்கான பயண ஆலோசனைகளை புதுப்பித்துள்ளதாக அமெரிக்க தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக 12 மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, சப்ரகமுவா மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் கடுமையான இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.